சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழையும் சிபியை தான் காட்டுறாங்க. அப்போ தமிழ் வந்து சிபி கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு அந்த வளையல வாங்கித்தாங்களா அப்படிங்கும்போது, இங்கே பாரு இந்த வளையல என்கிட்ட வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழ் கொஞ்சம் சோகமாக இருந்தாங்க. அப்போ ஜானு வந்து ஒரு திட்டம் போடுறாங்க. என்ன சிபி தமிழ் கையில் வளையல் வந்து வாங்கி போட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறியா, உன்னை இப்போ என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா வந்து அங்கே போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த போட்டியில் வந்து ஜானு வந்து சிபியோட பேரை கொடுத்துருந்தாங்க. அப்போ சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது என் பேர் மாதிரிக்கே இங்கே வேற யாரும் இருக்கிறாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க கூட இருக்கிற கேடி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது வேற யாரும் கிடையாது நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்னது இந்த கம்பு சண்டையில் இந்த சிலம்பாட்டத்தில் நான் வந்து போட்டியில் கலந்துக்கிட்டதாக்கா, என் பேர் யார் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா சிபியை களத்தில் இறங்க சொல்கிறாங்க. சிபிக்கும் வந்து வேற வழி தெரியாமல் அவங்களும் வந்து அவங்க சிலம்பாட்டத்தில் அவங்க இறங்கவும், அடுத்தது பார்த்தோம்னா அவங்க கூட உள்ளவங்க கிட்ட அவங்க சண்டை சண்டைன்னு சண்டை போட்டு அவங்க வெளுத்து வாங்கி அந்த போட்டியில் சிபி வந்து ஜெயிச்சிருந்தாங்க. ஜெயிச்சதுமே அவங்களுக்கு என்ன பரிசு கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா தங்கத்தில் வளையல தான் வந்து சிபிக்கு பரிசாக கொடுக்குறாங்க. உடனே சிபி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது தங்க வளையல கொடுத்துருக்கிறீங்க, இதை வச்சு நான் என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும், என்ன தம்பி இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, தங்க வளையல வாங்கி உங்க பொண்டாட்டி கையில போட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிபி வந்து எரிச்சல் அடைகிறாங்க. என்னது இவ கையில நான் தங்க வளையல போட்டு விடுறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே என்ன தம்பி பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்க பொண்டாட்டி கையில தங்க வளையல போட்டு விடுங்க அப்படிங்கவும், அப்ப தமிழ் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா வெண்பாவும் சமயுத்தாவும் இதை பார்த்துட்டு வழக்கம் போல அவங்க எரிச்சலோட இருக்கிறாங்க. சிபிக்கும் வந்து ஊர் ஜனங்க மத்தியில வேற வழி தெரியாம அவங்க தமிழ் கையில இந்த வளையல போட்டு விடவும் உடனே தமிழும் ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. நான் வந்து கண்ணாடி வளையல வாங்கி போட சொன்னேன், ஆனா என் கையில நீங்க தங்க வளையலே வாங்கி போட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படவும், உடனே இந்த வேலையை யார் பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப ஜானு தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது தமிழுக்கும் சிபிக்கும். ஜானுமா இதெல்லாம் உன்னுடைய வேலை தானா அப்படின்னு தமிழ் வந்து கேட்டுட்டு இருக்கும்போதே, ஆமா தமிழ், சிபி கிட்ட நீ வளையல் கேட்ட, ஆனா வந்து அவன் போட்டு விட மாட்டேன்னு சொன்னான், அதனால தான் பாத்தியா நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து தமிழ் வந்து அப்படியே ஜானுவை கெட்டி பிடிச்சிட்டு தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து சாமி வந்து குறி சொல்ல போறாங்க, நைட்டு பூஜை நடத்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சிவதான ஐயா சொல்லவும் எல்லாருமே வந்து அங்க போறாங்க. அப்போ வந்து சாமி வந்து அவங்க ஆடிட்டு அவங்க ஒவ்வொருத்தருக்கா குறி சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து ஜானுவோட குடும்பத்தை தான் வந்து சாமி வந்து அழைக்கவும் உடனே எல்லாருமே அங்க போய் நிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கா குறி சொல்லும் போது அப்போ வந்து சிபியை வந்து அவங்க கூப்பிடுறாங்க. சிபியும் போறாங்க. போனதுமே இந்த சாமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு உன்னை சுத்தி ஏராளமான வந்து அதாவது வேண்டாதானப்பட்டவங்க தான் இருக்கிறாங்க, உனக்கு கெடுதல் நினைக்கப்பட்டவங்க தான் உன் கூடயே இருக்கிறாங்க.
அப்படின்னு சாமி வந்து சிபியை பார்த்து சொல்லவும் இதை கேட்டதுமே கணேஷ், வெண்பா, சம்யுக்தா இவங்க மூணு பேருமே அது சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியோ அவங்க எல்லாருமே உன் கூட இருந்து உனக்கு வந்து குழி பறிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பாத்துறது யாரு தெரியுமா? நீ உன் பொண்டாட்டி கழுத்துல கெட்டியிருக்கிறிய தாலி, அந்த தாலி பாக்கியம் தான் உன் உயிரையும் உன்னையும் காப்பாத்திக்கிட்டு இருக்குது. உன் பொண்டாட்டி மட்டும் உன் கூட இல்லைன்னு வச்சுக்கேன், உன்னை என்னைக்கோ வந்து அவங்க கூட உள்ளவங்களாம் அழிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ஜானுவும் சிபியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து உடனே வெண்பாவும் சம்யுக்தாவும் பார்க்குறாங்க, என்னது இந்த சாமியார் சொல்றதெல்லாம் பார்த்தாக்கி அப்படியே நம்மளை சொல்ற மாதிரிக்கே இருக்கு அப்படிங்கவும், அதனால நீ உன் பொண்டாட்டியை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. உன் பொண்டாட்டி உன் கூட இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு காவல் தெய்வம் மாதிரிக்கு இருக்கும். அவளை மட்டும் நீ பிரிஞ்சுன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான், அதுக்கப்புறம் உன் உயிருக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்படி சொல்லிக்கிட்டு சிபிக்கு நெத்தியில் அவங்க விபூதி பூசி விடுறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தமிழை கூப்பிடவும் தமிழும் வாராங்க. வந்ததுமே நீ எங்கே வந்து சேரணுமோ அந்த குடும்பத்தில் தான் வந்து சேர்ந்துருக்கிற, நீ என்ன நினச்சி இந்த குடும்பத்துக்குள்ளே வந்தியோ அது எல்லாமே வந்து கூடி சீக்கிரத்தில் நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தமிழுக்கும் விபூதி பூசி விடவும் அடுத்தது ஜானுவை கூப்பிடுறாங்க. ஜானுவை கூப்பிட்டதுமே உன் ரத்த சொந்தம் வந்து உன் கூடயே தான் இருந்துட்டு இருக்குது, ஆனால் அது உனக்கு தெரியாம இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தமிழுக்கு புரியுது, ஏன்னா சாமி வந்து நம்மளை பற்றி தான் வந்து ஜானுமா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ ஜானுமாவுக்கு ஒன்றும் புரியல, என்ன சாமி நீங்க சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா ஒரு ரத்த உறவு உன் கூட இருந்துகிட்டே இருக்குது, ஆனா அந்த ரத்த உறவு யாருங்கிறது உனக்கு தெரியாம நினைச்சிட்டு இருக்கிற. அது மட்டும் இல்லாம உன் பையன் வந்து பல நாளா வந்து ஒரே இடத்துல இருக்கிறதா நீ நினைக்கிற, ஆனா உன் பையன் கூடி சீக்கிரத்திலேயே குணமாயி எந்திரிச்சு வரப்போறான். அப்படி வந்ததுமே வந்து உனக்கு எல்லா உண்மையும் தெரிய வரப்போகுது. அப்படி தெரிய வரும்போது அந்த ரத்த சொந்தம் யார் அப்படிங்கிற உண்மையும் உனக்கு கூடிய சீக்கிரத்திலுமே தெரிய வரும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ஜானுவுக்கு வந்து அதாவது தன்னுடைய பையன் வந்து சீக்கிரமா வந்து எந்திரிச்சு வந்துருவாங்க, நல்லபடியா குணமாயிருவாங்கன்னு சொல்றது சந்தோஷமா இருக்குது. ஆனா அதுக்கு மேல சொல்றது எதுவுமே புரியல. அப்ப சிவதான் ஐயாவுக்கு வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு அவங்க புரிஞ்சுக்கிட்டு தாங்க. அது மட்டும் இல்லாம உன்னை சுத்தி எல்லாருமே வந்து உனக்கு வேண்டாதானம் பண்ணப்பட்டவங்க தான் இருக்கிறாங்க, ஆனா உன் ரத்த சொந்தம் தான் உன்னை காப்பாத்திக்கிட்டே ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னை காப்பாத்திக்கிட்டே வருது அப்படிங்கவோ உடனே வந்து ஜானு வந்து எதுவுமே புரியாம அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ சிவதன் ஐயாவுக்கு வந்து அவங்க யோசனை பண்ணி பாக்குறாங்க. இவர் சொல்றதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தமிழ் மேலதான் வந்து சந்தேகம் வருது அப்படின்னு சிவதன் ஐயாவுக்கு வந்து தமிழ் மேல சந்தேகம் வருது. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க எல்லாருமே வந்து போயிடவும் அப்போ வந்து சிவதான் ஐயா வந்து தமிழ்கிட்ட வந்து பேசுறாங்க. தமிழ் நீ உண்மையை சொல்லு, நானும் வந்து நான் பழகுன கொஞ்ச நாள்ல நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். நீ இந்த குடும்பத்துக்காக நீ எவ்வளவு தூரம் எல்லாம் நல்லது பண்றதுன்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நீ வந்து ஒரு மருமகளா பண்றதை விடவும் அந்த குடும்பத்துக்குன்னு சொல்லிக்கிட்டு ஒரு ரத்த சொந்தத்துல எப்படி பண்ணுவாங்களோ அதுக்கு மேல நீ பண்ணிட்டு இருக்கிற. ஆக மொத்தத்துல ஜானுமாவுக்கும் உனக்கும் வந்து வேற ஏதோ ஒரு அதாவது உறவு இருக்குது, அது என்னன்னு சொல்லு. நீ வந்து உண்மையிலேயே வந்து ஜானுமாவுக்கு என்ன வேணும், நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த குடும்பத்துக்கு ஒரு உறவா வந்திருக்கலாம், ஆனா அதையும் தாண்டி ஏதோ ஒண்ணு இருக்குது. ஏன்னா அந்த சாமி சொல்றதை நினைக்கும் போது எனக்கு புரிஞ்சிச்சு, அதனால நீ உண்மையை சொல்லு அப்படிங்கவும் உடனே தமிழும் வந்து உண்மையை சொல்றாங்க.
ஆமாங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதாங்க. நான் வந்து வேற யாரும் இல்லை, ஜானுமாவோட உண்மையான சொந்த பேத்தி தான் நான் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே சிவதான் ஐயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப நீ சொல்லியிருக்க வேண்டியதானமா அப்படிங்கும்போது, அப்படி சொல்ல வேண்டிய நிலைமை இருந்தனா நான் சொல்லியிருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லா உண்மையும் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே சிவதான் ஐயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ்வளவு பிரச்சனை உனக்குள்ள இருக்குதாம்மா, அதெல்லாம் மறைச்சு வச்சுக்கிட்டு தான் நீ சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறியா? இங்க பாரு, இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு தானே அந்த குடும்பத்துக்குள்ளேயே நீ வந்த. கண்டிப்பா நீ நினைக்கிறது சீக்கிரமாவே நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா ஜானுமா வந்து அவங்க யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சாமியார் வந்து நம்மளுக்கு ரத்த சொந்தம் நம்மளை காப்பாத்திட்டு வருதுன்னு சொன்னாங்களா அந்த குடும்பத்துக்குள்ள, அந்த ரத்த சொந்தம் யாரா அதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பாங்களா? அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.